Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கம்பு வச்சு குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோங்க. கம்பு குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் கம்பு சேர்த்துக்கிறேங்க, நானூறு கிராமு. அடுத்து சிகப்பரிசி நூறு கிராம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பச்சரிசி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து உளுந்து நூறு கிராம் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு ஊறட்டுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். அஞ்சு மணி நேரத்துக்கு கம்பு, உளுந்து, அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. புளிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆறு மணி நேரம் கழித்து பார்த்தா மாவு ரொம்ப சூப்பராக புளிச்சிருச்சுங்க. இதில் ஒரு பாதி மாவு மட்டும் இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறேங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நான் பெரிய வெங்காயமாக ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாங்க. அடுத்து இதில் கேரட் துருவனை சேர்த்துக்கிறேங்க. கேரட் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அதுக்காக நான் சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் வேண்டான்னா தேங்காய் இல்லாமல் செய்யலாங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மாவில் சேர்த்துக்கலாம். கம்பு மாவு புளிச்சதுலேருந்து ஒரு பாதி மாவு எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது நான் உப்பு போடலை, இப்போ உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதனால் மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. வதக்கி வச்சுருக்கிற காயை சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. குழிப்பணியார கல்லை ஹீட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ குழியில் ஊற்றிக்கலாங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் குக் ஆகட்டுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். கம்பு வச்சு செஞ்ச குழிப்பணியாரம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.